ஒரு 5 அல்லது 6 நிமிடத்துக்குள்ள பேச்சை நிறைவு செய்வேன் என்று உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கொஞ்சம் பட்சம் இந்த சத்தம் சைதாப்பேட்டை வரைக்கும் அது கேட்கணும், இங்கேயே கேட்க மாட்டேங்குது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கொஞ்சம் சுமார் ஆகுது, நாளைக்கு நிறைய முயற்சி பண்ணுங்க. அடுத்ததாக இந்த சிவப்பணியை பற்றி அடியான் சொல்ல வேண்டியதில்லை. அற்புதமான பணி அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். ஆனால் அதை செயல்படுத்த முன் வருகின்ற ஐயா அவர்களை போன்றவர்கள் தான் உண்மையான சிவன் அருள் செல்வர். ஒன்னே ஒன்று பார்த்தீங்கன்னா, அடியான் வந்து எந்த ஒரு 25 ஆண்டு காலமாக அடியான் ஆன்மீக பணி செய்து வருகிறேன். அடியான் இப்போ 2 வருஷமா என்ன பண்ணுறதுன்னா யாருமே கைத்தறி ஆடை அணிவிப்பது கிடையாது. அது போட்டால் ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கேன். 2 வருஷம் 3 வருஷம் கூட எக்ஸ்பைரி டேட் இல்லாமல் போயிடும். ஆகையினால இது மாதிரி ஏதோ ஹார்லிக்ஸ் போன்விட்டா கொடுத்து அவர் சத்தா இருந்து நம்ம சமயத்துக்கு நல்லா தொண்டு செய்யணும்னு சொல்லி போகிற இடத்தெல்லாம் பழமோ இது மாதிரி ஹார்லிக்ஸோ போன்விட்டா தான் ஐயாவுக்கு. ஏன்னா அது உபயோகமாக இருக்கும், அது ஃபார்மாலிட்டியாக இருந்துடக்கூடாது. அடுத்ததாக வெறும் பேச்சு வீண் பேச்சா போயிடும். அடியார் என்ற அளவுக்கு தெய்வ சேக்கிழார் பிறந்த குன்றத்தூர் மண்ணின் சார்பாக ஒரு 1000 ரூபாய் தற்சமயம் ஐயா அவர்களிடம் வழங்குகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடியார் பற்றி அறிவிப்பு. அடியார் வந்து சேக்கிழார் அடிமை, சேக்கிழார் பெருமான் அவதரித்த குன்றத்தூரிலிருந்து வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 25 ஆண்டுகளாக அடியனுடைய ஆன்மீக பணி. ஒரு 10 தொகுப்பு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். ஒரு 10 முறை விருது வாங்கியிருக்கேன். அதை விட்டுடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 12,000க்கு மேலே குழந்தைகளுக்கு கட்டுரை போட்டி நடத்தி சிறிய புத்தகமும் சன்மானமும் வழங்கியிருக்கேன். குழந்தைகளுக்கு சிவ பூஜை பண்ண பழக்கம் பண்ணி சிறிய விநாயகர் திருவுருவமும் கொடுத்திருக்கிறேன். சாதாரண விவசாயிகள் பயிர் செஞ்சா மொத்தமாக சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் நெல் எடுத்து விதை நெல் வைப்பாங்க. விவசாயிக்கு நெல் விதையாகும். நம்ம சமய பயிருக்கு எது விதை? குழந்தைகள் தான் விதை. அந்த விதையை நம்ம உருவாக்குகிறோமா? ஐயா இப்பதான் சொன்னார். நெல்லுக்கு விதையா, பயிருக்கு நெல் விதையாகும். சாதாரண பயிருக்கு. நம்முடைய சமய பயிருக்கு எது? குழந்தைகள் தான் விதை. மற்றவங்க கரெக்டா பண்றாங்க, நாம பண்றோமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது மட்டும் புரிஞ்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட இல்லை, என்கிட்ட கூட இருக்கு. உங்க சொத்துலாம் இருக்கு, காரு, வீடு, பணம், பங்களா எல்லாம் இருக்கு. இதுக்குன்னு ஒரு வாரிசை உருவாக்குறீங்க. அதே மாதிரி நம்ம சமயன்ற மாபெரும் சொத்துக்கு வாரிசு யார்? அடுத்த தலைமுறையை தொடரணுமா வேண்டாமா? சாதாரண சொத்துக்கெல்லாம் வாரிசு தேடுறீங்களே, நம்ம சமயன்ற மாபெரும் சொத்துக்கு வாரிசு உருவாக்க வேணுமா வேண்டாமா? கட்டாயம் பண்ணணும். அதை நம்ம முயற்சி எடுக்கணும். ஒரு ஸ்கூல்ல போனால் இவ்வளோ புக்கு படிக்கிறாங்க, காலேஜ் போனால் அவ்வளோ புக்கு படிக்கிறாங்க. ஒரு 50 வரி, 60 வரி, 100 வரியில் ஒரு பாட்டு படிக்க முடியாதா? நம்ம கிட்ட இருந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா வருங்காலங்கிறது ரொம்ப போயிடும். ரெண்டாவது உடல் சார்ந்த விஷயத்துக்கு தான் நம்ம நிறைய பண்றோம். காரு, பணம், பங்களா, வீடு எல்லாம் இன்சூரன்ஸ் எல்லாம் பண்றோம். உயிர் சார்ந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் செலவு பண்ணுங்க. 100 ரூபாயில 90 ரூபாய் உடல் சார்ந்த விஷயத்துக்கு பண்ணீங்கன்னா 10 ரூபாய் உயிர் சார்ந்த விஷயத்துக்கும் பண்ணணும். அப்ப அந்த உயிருக்கு இன்சூரன்ஸ் எப்படி பண்றதுன்னா, ஐயா சொல்றது அந்த சிவப்பணி தான் உயிருக்கான இன்சூரன்ஸ். பணமோ பொண்ணோ உற்றா உறவோ சுற்றமோ எதுவும் காப்பாற்றாது. உங்களுக்கு தெரியும், அந்த மகாபாரதத்துல உயிரை எடுக்கலான்னு பார்த்தா பரமாத்மா முடிஞ்சு நினைச்சாலும் எடுக்க முடியல. தர்மம் வந்து தடுக்குது. கண்ணனாலே உயிரை எடுக்க முடியல, தர்மம் தான் காப்பாத்துது. அப்போ உங்களை எது காப்பாத்துறா? வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் காப்பாத்துது. எப்பவுமே ஹெல்மெட் காப்பாத்துமா? தர்மத்தை நாம காப்பாற்றணும். வாரியார் சொல்லுவார், வழி வழியாக வந்த தர்மத்தை நாம காப்பாற்றணும் ஒண்ணு. ரெண்டாவது, வழி வழியாக வந்த தர்மத்தை அழிவதற்கு நானும் நீங்களும் காரணமா இருக்கக்கூடாது. மறந்துடாதீங்க, எந்த சூழ்நிலையிலும் தர்மம் தான் முக்கியம். வழி வழியா வந்த தர்மத்தை நாம காப்பாற்றணும். வழி வழியா வந்த தர்மத்தை அழிப்பதற்கு நீங்களும் நானும் காரணமா இருக்கக்கூடாது. குழந்தைகளை அது முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற இதெல்லாம் வந்து ஒருத்தர் தான் அருளாளர்கள் இருப்பாங்க. மண்ணு வளமையாக இருந்தால் விளைச்சல் அமோகமாக இருக்கும். மதம் வளமையாக இருந்தால் ஞானிகளும் யோகிகளும் வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கணக்கு எடுக்க முடியுமா? கோடான கோடி ஞானிகளும் யோகிகளும் வந்துகிட்டே இருக்காங்கன்னா நம்முடைய மதம் வளமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. அதை நாம புரிஞ்சுக்கணும். அருமையான பணி ஐயா செய்கிறாரு. நாயினும் கடைப்பட்ட அடியையும் கூப்பிட்டு இந்த சிறப்பு செஞ்சதற்காக நன்றி தெரிவிக்கிறேன். விரைவிலேயே அவர் ஏற்றுக்கொண்ட பணி நிறைவடைந்து நாம் அந்த திருக்குடமுழக்கு நன்னாளில சந்திக்கிறோம். அடுத்தது நீங்க வரீங்க, நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டேன்னா அது போதாது. நீங்க 10 பேர்கிட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கி தரணும். ஏன்னா இப்ப நீங்களா இருக்கீங்க, நம்மளாம் சேர்ந்து திருப்பணி செய்ய முடியாது. யாரோ ஒருத்தர் செய்யறாங்கன்னா அவருக்கு உதவியாக இருந்து ஊன்றுகோலாக இருந்து ஆன்ம லாபம் பெறுவதற்காக இந்த பணியை நம்ம செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கும் அடியனை பெருமைப்படுத்த நன்றி தெரிவிக்கிறேன். இது நிறைவல்ல, மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பார்த்திபன் ஐயா.